இந்த டிசம்பர் 31க்குள்ளே நடக்க போகின்ற 3 முக்கியமான யோகங்கள் வகையில் இந்த டிசம்பர் 31க்குள்ளே நடக்கக்கூடிய யோகங்களில் எல்லோரும் தவற விட்டதை நான் சொல்ல போகிறேன். என்ன பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார், 8ஆம் இடத்து செவ்வாயை. இது குரு மங்கள யோகம் என்று. 8ஆம் இடம் என்பது காயங்கள், காயங்கள் அதுதான். அப்போ உடலை விபத்து, காயம் போன்றவைகளுக்கெல்லாம் க்யூர் பண்ணுறது இந்த 8ஆம் 12 கூடிய இந்த சனி பகவான் கல்லுண்ட குறைக்கு இவர் வேற 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, தனலாபத்தை கெடுப்பாரு என்னெல்லாம் பயந்தா குரு பகவான் என்ன பண்ணுறாரு, அம்மா. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த டிசம்பர் 31க்குள்ள நடக்க போகின்ற 3 முக்கியமான யோகங்கள் பற்றி பேசுகிறோம். அதில் முதல் யோகமாக நம்ம வந்து ஆக்சுவலாக நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறதுனா டிசம்பர் 31க்குள்ளே என்னென்ன அலார்மிங் ஃபேக்டர்ஸ்னு பார்த்தோம், எது எதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பார்த்தோம், எது எதெல்லாம் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னு பார்த்தோம், இதெல்லாம் பார்த்தோம். அவ்வகையில் இந்த டிசம்பர் 31க்குள்ளே நடக்கக்கூடிய யோகங்களில் எல்லோரும் தவற விட்டதை நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, குரு சந்திரனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார் 4ஆம் இடத்துல. இந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை தரும். அதே மாதிரி இந்த குரு 5ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார், 8ஆம் இடத்து செவ்வாயை. இது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி இந்த குரு சனியை பார்க்கிறார், வக்கர சனியை. அப்போ வக்கர சனியை பார்க்கும்போது சனி வந்து காம்பன்சேட் ஆகிறாரு. அப்போ வக்கர சனியும் உச்சம் பெற்ற குருவும், குருச்சந்திர யோகம், குரு மங்கள யோகம், இதை பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக இத்தனை யோகங்கள் இந்த டிசம்பர் 31க்குள்ளே இருக்குது. நான் ஏன் எனது பதிவுகளில் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, திரும்ப திரும்ப உங்கள் டைம் நல்லா இருக்கிறதால சொல்கிறேன். உங்கள் டைம் நல்லா இருக்கிற டைமை யூஸ் பண்ணி நீங்கள் பொழைச்சிக்கோங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஒரு டாக்டர் இருக்கார், ஒரு ஜிம் கோச் இருக்கார், ஒரு பிடி, அவர் உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்ன ஜங்க் ஃபுட் சாப்பிடாதீங்க, ஆயில் ஃபுட் சாப்பிடாதீங்க, நாளைக்கு ஒர்க் அவுட் இருக்குது, சாயந்தரம் வந்துருங்க, காலைல வந்துருங்க. அவர் திரும்ப திரும்ப சொல்கிறாருன்னா அதுக்கு காரணம் உங்களுக்கு அவர் தன்னை வருத்திக்கிட்டு உங்களுக்கு நல்லது பண்ணுறார். ஒரு குருவினுடைய சுபாவமே என்ன அப்படின்னா, குரு தன்னை வருத்தி கொள்வாராம், தன்னை வருத்தி கொண்டு மக்களுக்கு நல்லது செய்வார். அந்த மாதிரி இந்த நான் என்னை வருத்தி கொண்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப இதே டாப்பிக்கே சொல்கிறேன். நான் வேறு ஏதாவது பேசினா கூட இப்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். பட் ஆனால் நான் என்னுடைய நோக்கம் அதுவல்ல நண்பர்களே. மருத்துவனின் நோக்கம் நோய் தீர்வது தான், மருந்து விற்பதல்ல.
அழகாக சொல்லிட்டேன். மருத்துவரின் நோக்கம் நோய் தீர்வது, மருந்து விற்பதல்ல. ஸோ அப்போது 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் 5ஆம் பார்வையாக இவரை பார்க்கும்போது செவ்வாய் குருமங்கள யோகம், முதல்ல குருச்சந்திர யோகம் ஏற்படுவதால் மேஷராசிக்காரங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஏற்படும். பேசிக்கொண்டிருக்கும் இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமங்க. அப்போது இந்த நாளில் குருச்சந்திர யோகம் எப்படி வேலை செய்யும்? இன்றையிலேருந்தே சொல்கிறேன். இந்த குரு சந்திரன் வந்து மனோகாரகன். 4ஆம் இடத்திலே சந்திரன் வந்து இருக்கிறார். 4ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு யார்? 9 குடையவர். குரு யார்? 12 குடையவர். 12ங்கிறத விரயம்னு மட்டுமே யோசிக்கிறோம். 12ங்கிறத விரயம்னு மட்டுமே. கிளியை நீங்கள் பேரட்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே தோணாது. கிளியை நீங்கள் வேறு வேறு மாதிரியே யோசிச்சாதான், மீனாட்சியின் வடிவம், ஆஹா அழகின் வடிவம், கிளிப்பிள்ளை, இப்படிலாம் யோசிச்சாதான் உங்களுக்கு கிரியேட்டிவிட்டிங்கிறது வரும். 12ஆம் இடத்தை நம்ம வந்து வெறும் விரயம் என்று யோசிக்காமல் இன்பம், மகிழ்ச்சி, குதூகலம், உங்களுடைய இல்லற வாழ்க்கை, இதெல்லாமே 12 தான். கடவுள் ஒரு பாவத்தில் இவ்வளோ வச்சுருக்கார். அப்போ 12 கொண்டு போய் நம்ம என்ன பண்ணுறோம்? 4ஆம் இடத்துல குரு பகவான் சந்திரனுடைய வீட்டில் செலுத்தும் பொழுது ரொமான்டிக்கான ஒரு மாதம் இந்த மாதம் தான். தேனிலவு செல்கிற அளவுக்கு லவ் கிடையாது, வேற. ஸோ அப்போது தேனிலவு செல்லும் அளவுக்கு சாதா முத்தம் அல்ல, முரட்டு முத்தம். அப்போது உங்களுக்கு 12ஆம் இடத்து குரு பகவான் நான் சந்திரனுடைய வீட்டில் இருக்கு. இந்த நேரத்தில் மன ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். துள்ளி குதிக்குது நெஞ்சம், தூக்கம் வரவில்லை கொஞ்சம், தானனனன தனனன, அந்த மாதிரி தான். இளமை திரும்புதே, இளமை திரும்ப, மனசு அப்படி துள்ளி குதிக்கும். காரணம் என்ன? 12ஆம் இடத்து குரு பகவான் 4ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை எது மேலே படுது? செவ்வாய் மேலே படுது. செவ்வான்னா யாரு? குரு மங்கள யோகம்னு பேர். நண்பர்களே, சந்திர மங்கள யோகம் இருந்தால் அவங்க தான் சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா ஜாதகத்தில் இருக்கும் சந்திர மங்கள யோகம், எக்ஸ் சீஃப் மினிஸ்டர். இப்போது அந்த மாதிரி குரு இப்போ மங்களனை பார்க்கும்போது செவ்வாய் குருமங்கள யோகம் ஏற்படும் போது தைரியம் அதிதைரியமாக மாறுகிறது. நல்ல தைரியசாலி ஆகிறார். உடம்பும் மனசும் தைரியமாகிறது, தைரியம் வருகிறது. இந்த மங்களம் அந்த குரு இது செவ்வாய் வந்து செவ்வாயை குரு பார்க்கும் பொழுது மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. மேசராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்து செவ்வாங்க அவர் எட்டுக்குடையவன். எட்டுக்குடையவன் என்ன பண்ணுறா? உங்களுக்கு நிலம், பூமி லாபம், இது எல்லாத்தையும் கொடுக்குறவனே அந்த எட்டுக்குடையவன் தான். அதை குரு பகவான் பார்க்கும். ஒன்று ஆயுள் தீர்க்கமாகுது, ரெண்டாவது என்ன ஆகுது?
உங்களுடைய செவ்வாயை பார்க்கும்போது போலீஸ் போன்ற துறை, தீயணைப்பு துறையெல்லாம் வேலை கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு அரசு பணிகள்லாம் கிடைக்கிறது. 8ஆம் இடம் என்பது காயங்கள், காயங்கள் அதுதான். அப்போது உடலை விபத்து, காயம் போன்றவைகளுக்கெல்லாம் க்யூர் பண்ணுறது இந்த 8ஆம் இடம். அடுத்ததாக இந்த குரு என்ன பண்ணுறார்? சனியை பார்த்துறார். சனி யார் உங்களுக்கு? சனி வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. 12ஆம் இடத்து ஏழரை சனி. நல்ல காலத்திலே சனி உங்களுக்கு ப்ராப்ளம். இதில் இந்த ஆள் ஏழரை சனி வேறு, கல்லுண்ட குரங்கு. சரி, நல்லபடியாக இருந்தாலே இருந்தாலும் பிரச்சனை பண்ணுவார். இப்போ இவர் இது இன்னும் மோசமாக பிஹேவ் பண்ணுவார். அப்போ 12 கூடைய இந்த சனி பகவான் கல்லுண்ட குரங்கு, இவர் வேறு 2ஆம் இடத்தை பார்க்குறாரே, தனலாபத்தை கெடுப்பாரே என்னெல்லாம் பயந்தா குரு பகவான் என்ன பண்ணுறாரு? அம்மா வந்து ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி இப்படி எட்டி பார்க்குறாரு. அப்போது அந்த குழந்தை விளையாண்டுட்டு இருக்கிற குழந்தை நின்றுட்டு இப்படி பார்க்கும், அம்மாவை பார்த்து பயந்துட்டு விளையாடுறதை நிறுத்திடும். அந்த மாதிரி சனி பகவானை குரு பகவான் இப்படி பார்த்து காம்பன்சேட் பண்ணுறாரு. காம்பன்சேட் பண்ணும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது. நண்பர்களே, இந்த சனி தருகின்ற கேடு எல்லாமே இந்த குரு பகவானால் சரியாகிறது. இந்த 3 விஷயந்தான் இப்போ நான் சொன்ன மாதிரி குரு சந்திர யோகம். குரு சந்திர யோகம் நடக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த சந்திர பகவான் வந்து மனோகாரகன் மற்றும் சந்திரன் வந்து யாருன்னா மகிழ்ச்சிக்கான காரணம். ஜாதகத்தில் சந்திரனை ஒரு குழந்தையோடு ஒப்பிடுறாங்க, ஒரு குழந்தையோட சந்திரனை ஒப்பிடுறாங்க, சுக்கிரனை ஒரு பெண்ணோட ஒப்பிடுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது, சந்திரனை ஒரு குழந்தையோட ஒப்பிடுவாங்க. சந்திரன் தான் மனோகாரகன். அப்படிங்கிற போது இந்த குழந்தை மனசு எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த அப்போ குரு கூட இருக்கும்போது 9 கோடி இருக்கும்போது அதிர்ஷ்டங்கள், ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப அதிர்ஷ்டமான டைமாக இந்த டைம் என்பது இருக்கும். ஆக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 3 கிரக பயிற்சிகளுமாக சேர்ந்து மிக அற்புதமான பலன்கள்லாம் தரப்போகிறது. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.